நேர்மையானவர்களுக்கு தான் நான் தவறு செய்பவர்களுக்கு, குறிப்பாக போதைப்பொருள் நடமாட்டத்திற்கு துணை போகக்கூடிய நான் சர்வாதிகாரியாக மாறுவேன்.
மாண்புமிகு சர்வாதிகாரி அவர்களே, அந்த போதைப் பொருளை கடத்தி விற்பனை செய்யும் ஆசாமிகள் வேறு யாரும் இல்லை, உங்கள் கழக உடன்பிறப்புகள்தான்.
சென்னையில் 70 கோடி ரூபாய் மதிப்புள்ள மெத் பட்டமைன் போதைப் பொருளை கடத்த முயன்ற 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்ட 3 பேரில் ஒருவர் திமுக பிரமுகர் என்று தகவல் வெளியாகியுள்ளது.
டெல்லியில் 3 ஆண்டுகளாக 2000 கோடி ரூபாய் அளவுக்கு போதைப் பொருள் கடத்தப்பட்ட விவகாரத்தில்
திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் ஷாதிக்கை தேசிய போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்தனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை திமுக கவுன்சிலரிடமிருந்து 360 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் கைப்பற்றப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நாகப்பட்டினத்தில் கஞ்சா கடத்தல் விவகாரத்தில் திமுக பிரமுகர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சாத்தான்குளம் அருகே கடந்த சில நாட்களுக்கு முன்பு 2100 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்த நிலையில் இது தொடர்பாக திமுக கொடிக்கட்டிய சொகுசு காரை போலீசார் பறிமுதல் செய்தனர்.
நாகையில் தேசிய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் உத்தரவின் பேரில் திமுக ஊராட்சி மன்ற தலைவரும் அவரது மகனும் கைது செய்யப்பட்டனர்.
தமிழகத்தில் கொலை, கொள்ளை, வன்முறை என சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து சந்தி சிரிப்பதற்கு மூல காரணம் போதைப் பொருள். அந்த போதைப் பொருள் விற்பவர்களின் கிங் பின்னாக இருப்பவர்கள் திமுகவின் முக்கிய பொறுப்புகளில் உள்ளார்கள். இதையெல்லாம் தடுத்து மக்களை காக்க வேண்டிய இடத்தில் உள்ள முதல்வரோ இது குறித்து எதுவும் வாய் திறவாமல் மௌனியாக உள்ளார். மௌனத்தை கலைந்து குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது முதல்வர் விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.